ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். விஜய் அவங்களோட சித்தி, விஜயோட பாட்டி, விஜயோட தாத்தா எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா சொல்கிறாரு, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, காவேரிக்கு இப்படி தாலி பிரித்து போ கோக்கிறப்ப ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு. விஜய்க்கு வந்து அடுத்தடுத்து நல்லது நடந்துகிட்டே இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பூரிப்படைகிறாரு. அதை கேட்டுட்டு விஜயோட சித்தி சொல்கிறாங்க, தாத்தா அப்பா நான் ஒன்று சொல்லட்டுமா, நீங்கள் விஜய்க்கு ஒவ்வொரு நல்லது ந பார்த்து பார்த்து செய்கிறீங்க, ஆனால் வந்து அஜய் இப்படி கண்டுக்கிறாமல் விட்டுட்டீங்களே, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லும்போது தாத்தா அப்படியே மகளையே பார்க்குறாரு. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, உன் புருஷன் பேசுகிற பேச்சு பார்த்தியா எப்படி பேசுகிறாருன்னு, அப்பா என்ன செய்வார், நீ புரிஞ்சுக்க, நீயே இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாங்க, சித்தப்பா பண்ணுறது எதுவுமே பிடிக்கல சித்தி, எங்களை ஒரு டிசிஷனே எடுக்க விட மாட்டாரு, அவராக தானே எல்லாமே முடிவு பண்ணுறாரு, தாத்தாவை நீங்கள் இப்படி குறை சொல்கிறீங்களே அப்படின்னு விஜயும் சொல்கிறாங்க. இல்லைப்பா நான் மனசில் உள்ளது தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் எந்திரிச்சு போயிடுறாங்க, தூங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா வந்து விஜயோட கன்னத்தை பிடிச்சி அப்படியே குழந்த மாதிரி அவரை கன்னத்தை பிடிச்சி தடவி கொடுக்குறாரு. என்ன தாத்தா என்னை புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, இல்லைடா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, உனக்கு வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று நல்லது நடந்துகிட்டே இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து காவேரி வந்து ஓரமாக நின்று பார்த்துட்டு, என்ன தாத்தா பேரனுக்குள்ளே ரொமான்ஸா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு என்ட்ரு ஆகுறாங்க. அவங்க கேட்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது காவேரி உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அடுத்து எனக்கு இன்னொன்று செய்யணும், என்னென்னா ரெண்டு பேரும் எனக்கு வந்து ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுத்துட்டீங்கன்னா நான் போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு. எங்கே போய் சேர போகிறீங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. எங்கே போய் சேர போகிறீங்க அப்படிலாம் நீங்கள் எங்கேயும் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இல்லை அந்த சந்தோஷத்தையும் எனக்கு சீக்கிரமே கொடுப்பீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரியும் விஜயும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்து அப்படியே உட்காந்துட்ருக்காங்க. என்னடா இவர் இப்படி சொல்கிறாரு, இந்த கான்ட்ராக்ட் கல்யாணத்துக்கு இந்த குழந்த வேற நான் பெற்று கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி இந்த காவேரி விஜயை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சரி ரெண்டு பேரும் போய் தூங்குங்க, நாளைக்கு சீக்கிரம் எந்திரிக்கணும்ல ஃபங்க்ஷனுக்குன்னு சொல்லிட்டு தாத்தா கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூம்குள்ளே உட்காந்து விஜய் வந்து ப்ராப்பராக அவரோட ஷர்ட்டையெல்லாம் மடித்து வச்சுட்ருக்காரு. அதை பார்த்துட்டு காவேரி காவேரி எப்போவுமே வந்து அவர் ப்ராப்பராகவே இருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து விஜய் வந்து கரெக்டாக எல்லாமே பண்ணுவார். நீ எல்லாமே உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா நாளைக்கு ஃபங்க்ஷனுக்குன்னு கேட்கும்போது, ஏன் எடுத்து வைக்கணும், காலையில் அப்படியே எதையாவது கட்டிட்டு கிளம்ப வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்ன இப்படி இருக்க, எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து அது கரெக்ட் நல்லாயிருக்கும், ஒரு ரிலாக்ஸாக இருக்கும், இல்லைன்னா நாளைக்கு எதை போட போகிறோன்னு டென்ஷனாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது, அப்படிலாம் எனக்கு டென்ஷனாக இருக்காதுங்க நீங்கள் வேறு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கரெக்டாக பண்ணால் தான் ரிலாக்ஸாக தூங்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, வேறு ஒன்று பண்ணுறீங்களா, நீங்கள் இப்போயே வந்து குளிச்சுட்டு நல்லா ப்ரெஷ்லாம் பண்ணிவிட்டு ட்ரெஸ் ஷர்ட்டையெல்லாம் எடுத்து போட்டுட்டு தூங்கிடுங்க, காலையில் இதை விட ரிலாக்ஸாக எழுந்திரிச்சி நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது விஜய் பார்த்துட்டு உனக்கு ரொம்ப நக்கல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
என்ன எதுக்காக இந்த ஃபங்க்ஷன் இப்போ வைக்கிறீங்க, இதெல்லாம் தேவையா, இன்னும் ஒரு எட்டு மாதம் தானே நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து அப்படியே ஏக்கமாக காவேரியவே பார்க்குறாங்க. இது ஒரு நாடக கல்யாணம், இதுக்கு ஒரு எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் வேறையா, எதுக்கு பாஸ் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ கயிறோடு இருக்கிறது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் செயின் போடலான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட காவேரி இதுக்காக தானா அப்படின்னு சொல்லும்போது விஜய் அப்படியே இதுக்காக இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஆனால் அது எதையுமே வெளியே சொல்லவே மாட்றாரு. இவர் ஏன் தான் அப்படி இருக்காருன்னு தெரியலை. அதுக்கப்புறம் இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் அடிக்கடி வச்சா தாத்தாவும் பாட்டியும் சந்தோஷப்படுவாங்கல்ல, அதுக்காக தான் அப்படின்னு வேறு சொல்கிறாரு. ஓ, உங்கள் வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னை இப்படி வந்து பொம்மை கல்யாணம் மாதிரி நிற்க சொல்கிறீங்களா, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நாளைக்கு ஃபுல்லாக நான் எவ்வளோ நடிக்கணும், அப்படி இப்படி உங்களுக்கு நடிப்பு சீக்கிரமாக வந்துடும், ஆனால் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்னமோ காவேரிக்கு நடிக்கவே தெரியாத மாதிரி. அதோட இவங்க சொல்கிறாங்க, இதில் நானும் அந்த அக்ரிமெண்ட்டில் ஒரு லைன் போட்டிருக்கணும், நான் எனக்காக ஏதாவது செய்கிறீங்களா, எங்கள் அம்மா அப்பாவையெல்லாம் நீங்கள் எங்கள் அம்மாவையெல்லாம் நீங்கள் ஒழுங்காக நடத்துகிறீங்களா, அவங்க வந்தால் சிரிக்க கூட மாட்டேங்கிறீங்க, அந்த மாதிரி உங்கள் குடும்பத்துக்காக நான் எல்லாரையும் நல்லா வச்சுக்கிறணும், ஆனால் நீங்கள் வந்து என் ஃபேமிலிக்கிட்ட ஒழுங்காக நடந்துக்கிற மாட்டேறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு பார்த்தா நான் என்ன நினைக்கிறேன்னா, நாளைக்கு ஃபங்க்ஷனில் நல்லாவே விஜய் வந்து காவேரியோட அம்மா தங்கச்சி எல்லார்ட்டையும் நல்லாவே பேசுவார் போல். காவேரி வந்து இப்படி ஒரு பாயிண்ட்டு சொன்னதுனால கண்டிப்பாக வந்து நாளைக்கு எபிசோடில் எல்லாரையும் தாங்கு தாங்குன்னு தாங்க போகிறாருன்னு தான் நினைக்கிறேன். இன்றைக்கி எபிசோடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் வந்து காவேரிக்காக தான் அந்த ஃபங்க்ஷன் பண்ணுறாருங்கிறத வெளிப்படையாக யார் யார் சொல்ல மாட்றாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.